சலதி உலகத்தில் சராசரங்களை ஈன்ற தாயாகில் எனக்கு தாயல்லவோ யான் உன் மைந்தனன்றோ? எனது சஞ்சலம் தீர்த்து நின்றென் முலை சுரந்தொழுகு பால் ஊட்டி என் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து மொழிகின்ற மழலைக்கு உகந்து கொண்டு இளநிலா முறுவல் இன்புற்று அருகில் யான் குலவி விளையாடல் கண்டு அருள் மழை பொழிந்து அங்கை கொட்டி வா என்றழைத்து குஞ்சர முகன் கந்தனுக்கு இளையவன் என்றென்னை கூறினால் ஈனமுண்டோ? அலைகடலிலே தோன்றும் ஆராத அமுதமே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமி உமையே. மிகையும் துரத்த வெம்பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த இடியும் துரத்த நரைதிரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த எந்நாளும் துரத்த வெகுவாய் நாவரண்டோடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமி உமையே.